எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மன உறுதி கொள். அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். அப்போஸ்தலர் பனிரெண்டு ஐந்து. டென்னிஸ் விளையாட்டின் சாதனையாளர் ரேண்டி வாட்டர் எதிர்பாராமல் அவர் பணியில் இருக்கும்போது ஒரு நாள் இயந்திரத்தில் வலது கை சிக்கி அந்த கையை இழந்தார். உலகமே இருண்டு போனது அவருக்கு. அவரது நண்பரோ, கை போனால் என்ன, உன் காலால் கால்பந்து விளையாடலாம் என்றார். யோசித்து பார்த்தார். ஏன் என் இடது கையால் பயிற்சி செய்யக்கூடாது என்று நினைத்து அவர் பயிற்சி மேற்கொண்டார். இடது கையால் விளையாட ஆரம்பித்தார். மன உறுதியோடு டென்னிஸ் விளையாடி ஏராளமான பதக்கங்களையும் பரிசுகளையும் பெற்றார். சோதனை நேரங்களில் தரப்படும் நல்ல ஊக்கமே வெற்றிக்கு சிறந்த மருந்தாக மாறிவிடும். இன்று சோர்ந்து போய் வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்து நாம் காணப்படும் போது ஆண்டவர் நம் பக்கபலமாக இருந்து நமக்கு ஊக்கத்தை கொடுக்கிறார். நாம் ஊக்கத்தோடு செயலாற்றும் போது அது நிச்சயம் வெற்றியாக முடியும். கட்டப்பட்ட சங்கிலிகள் கூட தானாக அவிழ்ந்து போய்விடும். நமக்கு வெற்றி வந்து சேரும். ஊக்கம் ஆக்கம் தந்திடும் என்பது ஒரு பழமொழி. ஆனால் வாழ்க்கையில் சோர்வடையும் போது தொய்வு ஏற்பட்டு விடுகிறது. முன்னேறாம முடியாமல் தவிக்கிறோம். உயர்ந்த நிலையை எண்ணி ஏக்கத்தோடு வாழ்பவர்கள் ஊக்கத்தோடு முன்னேறினால் நிச்சயம் லட்சியத்தை அடைய முடியும். வேத புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம், பேதுரு சிறைச்சாலையில் சங்கிலியால் கட்டப்பட்ட நிலையில் காணப்படுகிறான். ஆனால் சபையாரோ அவனுக்காக ஊக்கமாக ஜெபித்து கொண்டே இருக்கிறார்கள். அது அவனுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்தது. கர்த்தருடைய தூதன் அந்த சிறைச்சாலைக்கு வந்து பேதுருவை விடுவிக்கிறதை பார்க்கிறோம். ஊக்கத்தோடு ஜெபித்ததின் விளைவாய் விடுதலை கிடைத்ததை பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மையும் அப்படிப்பட்ட காரியங்களில் விடுவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவரால் எப்படியும் விடுவிக்க முடியும். ஆனால் நாம் ஊக்கத்தோடு மன உறுதியோடு நாம் செயல்படும் போது வெற்றி நிச்சயம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் விடுவிக்கும் தேவனாய் இருக்கிறார். மன உறுதியோடு நாங்கள் வாழும்போது ஆண்டவரே, நீங்கள் கொடுக்கிற விடுதலையை நாங்கள் பெற்று அனுபவிக்கிறதோடு மற்றவர்களையும் விடுவிக்கும் பணியில் ஒரு கருவியாய் செயல்படுத்த முடியும். ஆகவே எங்கள் வாழ்க்கையில் நீர் கொடுக்கின்ற வேத வார்த்தைகள் ஊக்கத்தோடு நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தி மற்றவர்களையும் மன உறுதிக்குள் நாங்கள் அழைத்து வருவதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.